வணக்கம் நண்பர்களே, சொந்த பந்தங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நீண்ட இடைவேளை ஒரு 10 நாள் ஆகிடுச்சு நண்பர்களே. சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நீ தைப்பூச திருநாள், நீங்கள் எல்லாரும் கோயிலில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ எடுக்கிறேன், அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஆகும். நானும் கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கேன். அதனால் கொஞ்சம் சுருக்கமாக ஒரு ரெண்டு வண்டி வீடியோ போடுறேன். 10 நாள் ஆகிடுச்சு நண்பர்களே. கொஞ்சம் எல்லாம் சர்வீஸில் கொஞ்சம் ப்ராப்ளம், அவர் கொஞ்சம் கோயிலுக்கு போயிட்டார். அதனால் வந்து சர்வீஸ் லேட்டு, அதனால் கொஞ்சம் வண்டி போடலை. வண்டியெல்லாம் இருக்குது நிறையா. XL 100 2018 kick start இருக்குது. 2019 இப்போ போட போகிறேன். 2020 பச்சை கலர் ஒன்று இருக்குது. ஸ்கூட்டி பெப்பு இருக்குது. ஸ்கூட்டி பெப்பில் 12 இருக்குது. எல்லாமே போட போகிறேன். அடுத்து வீகோ ஒன்று இருக்குது. பாருங்கள் நண்பர்களே, இப்போ எப்பவும் போல் நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் சொந்த பந்தங்களே. இப்போ இந்த Scooty Pep plus 2013 model, single owner, TN 31, Virudhachalam registration, 9034 AK வண்டி நம்பரு. இந்த வண்டி வந்து சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு லேடிஸ் யூஸ் பண்ண வண்டி. வண்டி தெளிவாக இருக்குது, இன்ஜின் சூப்பராக இருக்குது, செல்ஃபு கண்டிஷனில் இருக்குது, டயர் எல்லாமே இருக்குது. வண்டி காமிக்கிறேன், வண்டி வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம ஒரு நடுத்தர ஏழை எளிய மக்கள் பெப்பு நிறையா பேர் கேட்டிருக்கீங்க, ஓட்டி பழகிறதுக்கு, லோக்கலில் போகிறதுக்குன்னு. அதுக்கு அருமையாக இருக்கும் வண்டி, நல்ல தரமான வண்டி தான், தெளிவாக இருக்குது. வண்டி காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. பாருங்கள் டயர் பாருங்கள், பட்டனோட நல்லா ஃப்ரண்ட் பட்டன் நல்லா இருக்குது. வண்டியோட அவுட்லுக்கும் பாருங்கள். வண்டியோட அவுட்லுக் செம்மையாக இருக்குது. எதுவுமே வந்து 2013னா அந்தளவுக்கு வந்து பாருங்கள். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நிக்கல் பம்பர் போட்டிருக்கேன். சைடில் எல்லாமே வந்து தெளிவாக இருக்குது. பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்குது. இந்த கால் வைக்கிற புட்ரெஸ்ட்டு, அதாவது ஒன்று மாட்டணும் வாங்கி வீடியோவில் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். அந்த புட்ரெஸ்ட் மட்டும் ஒன்று போட்டுக்கலாம், தேவைன்னா போட்டுக்கலாம், போட்டு கொடுக்கணுனாலும் போட்டு கொடுத்துறேன் நண்பர்களே. உங்களுக்கே தெரியும், நம்ம ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக நம்ம பண்ணுறோம். ரேட்டு கம்மியாக ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறேன் இந்த வில்லேஜிலேருந்து. அதனால் அந்த அந்த பொருள் டக்குன்னு கிடைக்கிறதில்ல. வண்டி இப்போ லேட்டாகிற காரணமே நம்ம போய் சேலத்தில் போய் மார்க்கெட்டில் பிடிச்சி கேட்டு அங்கேருந்து வாங்கிட்டு வரணும். 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு நமக்கு. அதனால் வேண்டியதான் நண்பர்களே. கொஞ்சம் வண்டி சர்வீஸுக்கெலாம் ஒவ்வொரு பொருளுன்னா நானே தான் போயிட்டு வரணும். உங்களுக்கே தெரியும். அவுட்லுக் எல்லாமே பாருங்கள். அவுட்லுக் நல்லா செம்மையாக இருக்குது. வண்டி ஒரு 13 மாடல், அதுக்கு உண்டான ஒர்த்து நல்லாயிருக்கு நண்பர்களே. வண்டி செல்ஃபு போடுறேன் பாருங்கள் நண்பர்களே. செல்ஃபு போடுறேன், செல்ஃபு போட்டேன், இண்டிகேட்டர்லாம் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. வண்டி ஐடியில் ஓடிட்டுருக்கு, வண்டி ஸ்மூத்தாக இருக்குது. இண்டிகேட்டர் காமிமா, indicator light dim bright, dim bright, dim bright. Indicator பாருங்கள். லெஃப்ட்டு ரைட்டில் போடுறேன், ரைட்டில் போடுறேன், லெஃப்ட்டு போட்டுக்கிறேன். அதே மாதிரி பின்னாடி காமிமா போம்மா.
Left right. Okay நண்பர்களே, ஹாரன்லாம் பக்காவாக இருக்குது. வண்டி ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிட்டேன். பாஸ் பண்ணி நண்பர்களே, வண்டி எல்லாமே காமிச்சிட்டேன். செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. ஒரு 2013 பெப்பு. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு உங்களுக்கு தெரியும், 30 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம கேட்க போகிற ரேட் அவ்வளோ கிடையாது. இந்த வண்டியோட ரேட்டு நான் 24 ரூபா கேட்குறேன். 2013 தெளிவாக இன்ஜின் பக்காவாக இருக்கும். உங்களுக்கு ஸ்மோக் கொஞ்சம் கூட இருக்காது. நல்லா தெளிவாக இன்ஜின் நல்லா இருக்குது. செல்ஃபு கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு டயரும் பக்காவாக இருக்குது. அவுட்லுக் எல்லாமே காமிச்சிட்டேன். இந்த வண்டிக்கு கேட்க போகிற ரேட்டு விலை ஏற்கனவே கம்போர்ட்டில் வந்து ரேட்டு சொல்லலை, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது அந்த தவறுக்கு நான் மன்னிச்சிக்கங்க. நம்ம பேசுகிறதுனால நம்ம வந்து அந்த ரேட்டு வந்து சொல்லணும்னு இருந்தப்போ அதை ஒரு ஏதோ ஒரு சொல்லும்போது மறந்துட்டேன். அதுக்காக உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். வண்டி அன்றைக்கே கொடுத்துட்டேன். அன்றைக்கி ஈவினிங்கே ஒரு பையன் எடுத்துட்டாப்புல. அடுத்த நாள் அதோடய வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இந்த வண்டிக்கு நான் கேட்க போகிற விலை 24 ரூபா, 24,000, 24,000. 13 மாடலு, Single owner, ஒரு லேடிஸ் பேரில் தான் வண்டி இருக்குது. தேவைன்னா வண்டி டக்குன்னு எடுத்துக்கங்க. எங்கே வேணாலும் புக் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அமௌண்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு புக் பண்ணி கொடுத்துருவேன். நம்ம எங்கே இருந்தாலும் சரி புக் பண்ணிக்கலாம். தேவைன்னா எடுத்துக்க நண்பர்களே. வாங்க அடுத்த வண்டிக்கு போவோம். இந்த வண்டி ஒரு XL 100 vehicle, 2019, self கண்டிஷனில் இருக்குது. XL 100 வண்டி செல்ஃபு, இண்டிகேட்ரு, ஹாரனு, செல்ஃபு போட்ட நண்பர்களே. வண்டி ஓடிட்டுருக்கு. வண்டி செல்ஃபு போட்ட indicator, left indicator, right indicator, horn, light போடுறோம் பாருங்கள். Headlight, dim bright, dim bright. வண்டி ஸ்மூத்தாக இருக்குது. ஃப்ரண்டில் புது டயர் போட்டிருக்கேன், பக்காவாக இருக்குது. வண்டி ஓடிட்டுருக்கு, உங்களுக்கு தெரியாது. வண்டி ஆஃப் பண்ணிட்டேன். வண்டி உங்களுக்கு ஆன் பண்ணி எல்லாமே காமிச்சிட்டேன் பாருங்க. புத்தம் புது டயர் போட்டிருக்கேன், பட்டனு. வண்டி செல்ஃபு கண்டிஷனில் 2019, இன்ஜின் பக்கா கண்டிஷனில் இருக்கிற, சர்வீஸ் ஃபுல்லாக பக்காவாக நான் பார்த்துருக்கேன். அதனால் நீங்கள் பயந்துக்க தேவையில்ல. வண்டி நல்லா தெளிவாக எடுத்தால் நம்ம வண்டி ஓட்டால் நல்லா ஒரு மைலேஜும் நல்லா கொடுக்கும் உங்களுக்கு வண்டி. வண்டியோட அவுட்லுக் நல்லா பாருங்கள். கவரை வந்து ரிமூவ் பண்ணால் வண்டி அப்படியே பல பல பலன்னு இருக்கும். இருந்தாலும் சரி, நல்லா இருக்கிற கவரை நம்ம எடுக்க வேணாமே அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். பின்னாடி புது டயர் அதே மாதிரி பார்த்துங்க. ரெண்டு டயருமே பட்டன் பக்காவாக இருக்கும். இந்த வண்டி நம்பர் பிளேட்டு முன்னாடி புதுசு போட்டிருக்கேன். பின்னாடி வந்து நம்பர் காமிக்கிறேன், TN 91. இது வந்து விருதாச்சலம் ரிஜிஸ்ட்ரேஷன் தான். TN 91 46 41 fancy number. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம சிவன். பாருங்க, உங்களை வந்து சுற்றியுமே காமிச்சிட்டேன். அவுட்லுக் எல்லாமே நல்லாயிருக்கும் பர்ஃபெக்டாக.
நண்பர்களே வந்து ரெண்டு டயரும் பக்கா கண்டிஷனு. செல்ஃபு 2019இல் carburettor model, XL 100 self carburettor model. வண்டி தெளிவான இன்ஜினு, பயந்துக்கவே தேவையில்ல. செல்ஃபு கண்டிஷனில் இருக்குது. மறுபடியும் கூட உங்களுக்கு செல்ஃபு போட்டு தான் காமிக்கிறேன் நண்பர்களே. செல்ஃபு போட்டால் வண்டி ஓடிட்டு இருக்கு பாருங்கள். செல்ஃபு போட்டால் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, பக்கா கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின்லாம் 100% டன்னு. அந்த அளவுக்கு பக்காவாக சர்வீஸ் பண்ணுறதுக்கு. டயர் பாருங்கள், புது டயர் போட்டிருக்கேன். மறுபடியும் சொல்லிட்டேன். இந்த வண்டிக்கு கேட்க போகிற விலை 34 ரூபா தான். வெறும் 34,000 ரூபா, 34,000. செல்ஃபு XL 100 34 ரூபா கேட்குறேன். உங்களுக்கு நெகசிபிள் இருக்குது. ஃபஸ்ட்டு வர நண்பர்கள் பாருங்கள். டக்குன்னு உங்களுக்கு எந்த ஊராக இருந்தாலும் புக் பண்ணலாம், புக் பண்ணி தந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேரில் வாங்க, வந்து பாருங்கள். ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள் உங்களுக்காக தான் நம்ம வள வளன்னு பேசிக்கிட்டு நேரத்தை இழுக்கிறதுக்கு நான் விரும்பலை. நீங்களும் அதை தான் எதிர்பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும் கண்டிப்பாக. இப்போ சொல்லிட்டேன், அந்த வண்டி 2013 24 ரூபா கேட்குறேன், Single owner. இது 2019 34 ரூபா கேட்குறேன், Single owner. ரெண்டுக்குமே நெகசிபிள் இருக்குது. வேறு நடுத்தர ஏழை எளிய அக்கா தங்கச்சிங்க, நல்ல சின்ன ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். வண்டி மூட்டை வைக்க, ஒரு பால் கொண்டு போகிறதுக்கு கம்ஃபர்டபுளான வெஹிக்கிள் இது. மல்டி பர்பஸ் பண்ணிக்கலாம். XL 100 அதுவுமே அது மாதிரி தான். எல்லாருமே ஓட்டி பழகிக்கலாம். பசங்க பொண்ணுங்க எல்லாமே, நம்ம தங்கச்சி அக்காமார்கள் தங்கச்சி எல்லாருமே பார்த்துட்டு கண்டிப்பாக உடனே நீங்கள் கூப்பிடுங்க. வண்டிக்கு உடனே போயிடுன்னு உங்களுக்கும் தெரியும். அப்புறம் வண்டி உடனே உடனே போயிடுச்சுன்னு சொல்லாதீங்க. ரெண்டு வண்டியுமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்லா தெளிவாக கொடுக்குறேன். மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்கிறது எல்லாருமே எப்போவுமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாருமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RV Moto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.